Meenakshiponnunga serial September 16 எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. பூஜாவை முதல் மரியாதை வாங்குறதுக்காக போய் ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வா சக்தி அப்படின்னு ரங்கநாயகி சொல்ல, சக்தியும் பூஜாவை கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சு மஞ்சள் தண்ணியெல்லாம் ஊற்றி சந்தனமெல்லாம் பூசிட்டு இருக்காங்க. பார்த்தல ரங்கநாயகி அத்தைக்கு என்ன தான் பிடிச்சிருக்கு, அதனால தான் எனக்கு முதல் மரியாதை கொடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு பூஜா சொல்ல, பரவாயில்ல பூஜா, நீ ஏன் முதல் மரியாதையை ஏற்றுக்கோ அப்படின்னு சக்தி சொல்லிட்டு இருக்க, இங்கே கொஞ்சம் பூசு இங்கே கொஞ்சம் பூசுன்னு சந்தனத்தை கை கால்ல எல்லாம் பூச சொல்கிறாங்க. சரின்னு சக்தியும் அதே மாதிரி பூசுறாங்க. அதுக்கப்புறம் சக்தி பூஜாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன சாதாரண பூ மிதிக்கிறது தானே, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி பூஜா வந்து ரொம்ப கூலாக போகிறாங்க. அங்கே பார்த்தா நிறைய தீ போட்டு வச்சிருக்காங்க. சரிம்மா பூஜா, சாமியை கும்பிட்டுட்டு இந்த பூவை மிதிச்சிரு அப்படின்னு சொல்ல, என்னத்தை சொல்கிறீங்க நீங்கள், தீயை மிதிக்கிறத போய் பூ மிதிக்கிறதுன்னு சொல்கிறீங்க, நான் ஏதோ பூ போட்டு வச்சிருப்பீங்கன்னு பார்த்தா தீயை போட்டு வச்சு மிதி மிதிங்கிறீங்க அப்படின்னு பூஜா சொல்லிட்டு இருக்க, இதை தான் மிதிக்கணும், இதே எங்கள் குடும்பத்து பொண்ணாக இருந்தால் இந்த ரூல்ஸ் எல்லாம் பார்க்க தேவையில்லை, ஆனால் நீ முதல் மரியாதை வாங்கணும்னா இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு ரங்கநாயகி சொல்ல, சரின்னு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க பூஜா. சூடு தாங்க முடியாமல் அப்படியே திரும்ப ஓடி வந்துடுறாங்க. அச்சச்சோ, பூஜா திரும்பி ஓடி வந்ததுனால இந்த முதல் மரியாதையை பூஜாக்கு கொடுக்க முடியாதே அப்படின்னு வெற்றி சொல்லிட்டு இருக்க, என்ன பூஜா நீ ஒரு சின்ன குழந்தை கூட பூ மிதிக்கும், ஏதோ சின்ன பொண்ணு தெரியாம பண்ணிட்டா வேற ஏதாவது பண்ண முடியுமா முதல் மரியாதையை வாங்குறதுக்கு அப்படின்னு ரங்கநாயகி கோவில் பூசாரி கிட்ட கேட்க, இன்னொரு சடங்கு இருக்கு, அதை பண்ணா முதல் மரியாதையை கொடுத்துடலாம் அப்படின்னு அவங்க சொல்ல, சரி போகலான்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து போறாங்க. அப்போ வெற்றி சக்தி ரோஹித் மட்டும் நின்றுட்டு இருக்காங்க. பூஜாவும் நிற்கிறாங்க. ஏ சக்தி சொல்லு, அடுத்தது என்ன சடங்கு சொல்லுவாங்க, உனக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லு அப்படின்னு பூஜா கேட்க, சக்தி அதாவது உன் முதுகுல பெரிய ஒரு கொக்கி போட்டு தேர் இழுக்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்ல, பூஜா அப்படியே ஸ்டன்னாகி நிற்கிறாங்க. என்ன சொல்ற சக்தி அப்படின்னு ரொம்ப ஷாக்கோட கேட்க, ஆமா பூஜா அந்த மாதிரி தான் ஏதாவது பண்ண சொல்லுவாங்க அப்படின்னு சொல்ல, ஏ சக்தி உண்மையை சொல்லுங்கிறாங்க பூஜா, எனக்கு தெரியாது வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜாவை கூட்டிட்டு போறாங்க. அங்கே பார்த்தா ஒரு சில பெண்களை கீழே முட்டி போட வச்சு தலையில தேங்காய் உடைச்சிட்டு இருக்காங்க. இதோ இந்த சாங்கியத்தை பண்ணுனா முதல் மரியாதையை கொடுத்துடலாம் அப்படின்னு அவங்க எல்லாரும் சொல்ல, பூஜா திரும்பவும் ஷாக் ஆகுறாங்க. அதுவும் தேங்காயை புருஷன்தான் பொண்டாட்டி தலையில உடைக்கணும் அப்படின்னு சொல்ல, இதோ வரேன்னு சொல்லிட்டு பூஜா வந்து ஓடி போய் ஒரு இடத்துல உட்காந்துக்கிறாங்க. அச்சச்சோ நான் போக மாட்டேப்பா, எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி என்னால் முடியாது அப்படின்னு பூஜா தனக்கு தானே பேசிட்டு இருக்க, அங்கே இருக்கிற எல்லாரும் எங்கே பூஜாவை காணோம்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. சரளா நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னு ரங்கநாயகி சொல்ல, நீங்கள் இருங்க நான் போய் பார்த்துட்டு வரேன், நீங்கள் எங்காவது காணாமல் போயிட்டீங்கன்னா உங்களை தேடுறதுக்கு ஒரு ஆள் போகணும், நானே போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு சக்தி வந்து போகிறாங்க. பூஜாவை பார்த்ததுமே இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கியா, உன்னை பாரு என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி யோசிச்சு மெதுவாக பக்கத்தில் போய் பூஜா அப்படின்னு சொல்லி கத்த, பூஜா அப்படியே விருக்குன்னு பயந்துடுறாங்க. ஏ சக்தி அறிவில் உனக்கு இப்படியா வந்து சத்தம் போடுவ அப்படின்னு பூஜா கேட்க, ஏன் பூஜா பயந்துட்டியா, வா அங்கே எல்லாரும் உன்னை தேடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. அப்போ பூஜாக்கு ரோஹித்தை மலையிலிருந்து தள்ளிவிட்ட ஞாபகமெல்லாம் வருது. பூஜா நான் இருக்க பூஜா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ரோஹித் சொல்ல, பூஜா ரொம்பவே பயந்துட்டுருக்காங்க. ரோஹித் பூஜாவை உட்கார வச்சு தலையில் தேங்காய் உடைக்கிறாங்க. அப்போ அப்படியே மயங்கிடுறாங்க பூஜா. இந்த பொண்ணு வேற மயங்கிடுச்சே, அதுவும் இல்லாமல் தேங்காயும் உடையல, அதனால இந்த பொண்ணுக்கு முதல் மரியாதை கொடுக்க முடியாது அப்படின்னு பூசாரியெல்லாம் சொல்ல, ரங்கநாயகி இதுக்கு வேற எதுவும் பண்ண முடியாதான்னு கேட்குறாங்க. இல்லைம்மா பண்ண முடியாது, உங்கள் வீட்டு மருமகளை வேணா வர சொல்லுங்க, அவங்களுக்கு முதல் மரியாதையை கொடுத்துடலாம் அப்படின்னு பூசாரியெல்லாம் சொல்ல, சக்தியும் அந்த முதல் மரியாதைக்கான சாரியை கட்டிட்டு வந்து நிற்கிறாங்க. சக்திக்கே முதல் மரியாதையும் கொடுக்குறாங்க. எல்லாரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போது பூஜா கிட்ட சக்தி மெதுவாக வந்து யார் யாருக்கு என்னென்ன கிடைக்கணும்னு இருக்கோ அது அது கிடைக்கும். பாத்தியா, அத்தைக்கு உன்னை பிடிச்சிருக்கலாம், ஆனால் அந்த கடவுள் எனக்கு தான் முதல் மரியாதை கிடைக்கணும்னு நினச்சிருக்காரு, அதுதான் எனக்கு கிடைச்சிருச்சு, வா வெற்றி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியை கூட்டிகிட்டு சக்தி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. பூஜா என்னாச்சு, நான் உன் தலையில் தேங்காய் உடைச்சதுனால உனக்கு மெமரி லாஸ் ஏதாச்சும் ஆயிடுச்சா அப்படின்னு ரோஹித் வந்து பூஜாவை கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததாக மீனாட்சி அம்மா வீட்டுக்கு கோவிலில் சாமியாரை பார்த்துருப்பாங்க. அவர் வந்து வாசலில் நிற்கிறதா துர்கா வந்து மீனாட்சி அம்மா கிட்ட சொல்ல ஓடி போய் அவரை ரெண்டு பேருமா சேர்ந்து வரவேற்கிறாங்க. நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்ததில் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு மீனாட்சி அம்மா சொல்ல, உங்கள் பொண்ணு மாப்பிள்ளையும் எப்படி இருக்காங்க அப்படின்னு அவர் கேட்க, நல்லா இருக்காங்க சாமின்னு சொல்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி எல்லாம் நடந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை சாமி அது தட்டி கழிஞ்சு போயிடுச்சு, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு கேட்க, அதுக்கு இனி யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாதுமா, உங்கள் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் நடுவில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கும், கடைசியில் அவங்க பிரியற நிலைமை கூட வரும், இதை மாற்ற முடியாது, இருந்தாலும் நான் சொல்கிறேன், அவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போதே அதை பேசி சரி பண்ண பாருங்க, அதுதான் இதுக்கு இருக்கிற ஒரே வழி. அதனால் மட்டும் பிரச்சனைகள் வராதுன்னெல்லாம் கிடையாது, பிரச்சனைகள் வரதான் செய்யும், நீங்கள் பார்த்து நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இவர் இப்படி பேசிட்டு போறாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, கடவுளே நீ தான் துணை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட மீனாட்சி அம்மா வேண்டிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வெற்றி வந்து யார் கூடயோ கோவிலில் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதோட எபிசோட முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.